கிறிஸ்து இயேசுவில் மிகவும் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என நான் நம்புகின்றேன். நேற்றைய நாளில் திருவிழாவில் எல்லாரும் களைத்து போயிருப்பீர்கள். உங்களுடைய புனிதர்களுடைய திருவிழா நேற்றைய நாளில் நாள்படி திருவிழா. எனவே கடந்த ஏழு நாட்கள் கொண்டாடி சற்று களைத்து எட்டாம் நாளிலும் வந்து உட்கார்ந்திருக்கிறோம். இந்த நாளில் உங்கள் யாவருக்கும் முதன்மையாக மறை மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை இனிதை தெரிவித்துக் கொள்வதில் உள மகிழ்கின்றேன். தலைச்சிறந்த இரண்டு பேராளுமைகள், உயர்வாக நாம் போற்றுகின்ற இரண்டு புனிதர்கள், இவர்களை நம்முடைய பங்கின் பாதுகாவலர்களாக நாம் பெற்றிருப்பது உன்னதமான பேறு கொடை என்று நம்புகிறேன். சாலையில் செல்கின்ற பொழுது, இந்த ஆலயத்தை சற்று நோக்குகின்ற பொழுது, அதிலே இருவருமே வீற்றிருந்து வருகின்ற யாவருக்கும் நம்பிக்கை தருகின்றவர்களாக, நற்செய்தி சொல்லுகின்ற இரண்டு புனிதர்களாக ஆலயத்தின் முகப்பிலே நின்று அனைவரையும் வாழ்த்தி கொண்டே இருக்கிறார். எனவே இந்த இரண்டு பெரும் புனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில் கிறிஸ்துவிடமிருந்து கற்றுக்கொண்ட ஒன்றை, கற்றுக்கொண்டதை வாழ்வாக்க முயன்ற ஒன்றை தான் இன்றைய நாளில் நாம் மைய சிந்தனையாக தேர்வு செய்திருக்கிறோம். கிறிஸ்துவுடைய மனநிலையில் வாழ்வது என்பதை இன்றைய நாளின் மைய சிந்தனையாக நாம் தேர்வு செய்திருக்கிறோம். சொல்வதற்கு மிக எளிதான ஒரு சொல்லாடலாக இருந்தாலும் அன்றாட வாழ்வில் நீங்கள், நான், நாம் யாவரும் கடைபிடிப்பதற்கு சற்று கடினமான ஒன்றாக, அதே வேளையில் கடைபிடிக்கின்ற பொழுது மகிழ்வான ஒன்றாக இருப்பது ஆண்டவர் இயேசுடைய மனநிலை என்று சொல்லலாம். எனவே முதன்மையாக இந்த கிறிஸ்துவின் மனநிலை என்பது என்ன என்பதை புரிந்து கொள்வது தேவையாகிறது. அந்த மனநிலையில் வாழ முயன்ற நம்முடைய பங்கின் நற்புனிதர்களைப் போல, புனித பேதுரு மற்றும் புனித பவுலை போல நீங்களும் நானும் வாழ முயல முடியுமா? இன்றைய காலகட்டத்தில் அது சாத்தியமா என்று சிந்தித்து பார்க்கவே அன்போடு உங்களை அழைக்கின்றேன். இந்த ஒரு சொல்லாடல் கிறிஸ்துவின் மனநிலை என்பது பவுலடியார் தன்னுடைய எழுத்துக்களில் இரண்டு இடங்களில் பதிவு செய்கின்றதாக அமைகின்றது. ஒன்று ரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் அவர் பதிவு செய்கிறார். கடவுளுடைய மனநிலையை அறிந்து கொள்வது யார் என்று சொல்லுகின்ற பொழுது கிறிஸ்துவின் மனநிலையை ஊடாக கொண்டு வருகிறார்.
ஆனால் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் மிக தெளிவாகவே நாம் அந்த மனநிலையை கொண்டிருக்க வேண்டும். கிறிஸ்து இயேசுவிலிருந்து அதே மனநிலை உங்களில் இருக்கட்டும் என்று நேரடியாகவே கேட்டுக்கொள்கிறார். அதைத்தான் இந்த இரண்டாம் வாசகத்திலும் நாம் தேர்வு செய்திருக்கிறோம். எனவே இந்த கிறிஸ்துவின் மனநிலை என்பது என்ன என்பதனை இந்த பவுலடியாருடைய வார்த்தைகளிலிருந்து சற்று முதலில் ஆய்வு செய்ய முற்படலாம். இரண்டாம் அத்தியாயத்தில் ஒன்று முதல் ஐந்து வரையிலான இறை சொற்றொடர்களை வாசிக்க கேட்டோம். தொடர்ச்சியாக சென்றால் அதனை அடுத்து ஆறிலிருந்து பதினொன்று வரை அந்த மனநிலை என்ன என்பதையும் அவர் கற்றுத் தருகிறார். மனநிலையில் வாழுங்கள் என்று சொல்லுகின்ற பவுலடியார் ஐந்தாவது இறை வார்த்தையில் ஆறாவது அந்த இறை வார்த்தையிலிருந்து அந்த மனநிலை எது என்பதை படிப்படியாக பிலிப்பியருக்கு அவர் கற்றுத் தருகிறார் என்று சொல்லலாம். பவுலடியார் எழுதிய அந்த பதிமூன்று திருமடல்கள், பதினான்கு எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் அவர் எழுதவில்லை என்பது ஊர்ஜிதம். அந்த பதிமூன்று திருமடல்களில் மிகவும் அருமையான ஒரு திருமடலாக நம் பார்வையில் இருப்பது பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம். ஏனென்றால் இது அன்பொழுக எழுதப்பட்ட ஒன்று என்று சொல்லலாம். பல்வேறு நகர திரு அவைகளுக்கு, அது ரோமை என்றாலும் கொரிந்து என்றாலும் கலாத்திய நகர் என்றாலும் கொலோசிய மக்கள் என்றாலும் தெசலோனிக்கே நகரில் வாழ்கின்ற மக்கள் என்றாலும் எபேசுவில் வாழ்கின்ற மக்கள் என்றாலும் அவர் சிறப்பாக எழுதியிருந்தாலும் பிலிப்பு நகர் மக்களைத்தான் அவர் வெகுவாக நேசித்ததாகவே அவர் குறிப்பிடுகிறார். என் வாஞ்சைக்குரியவர்களே என்று கூட அழைக்கிறார். என் இதயத்தில் நான் உங்களை எழுதியிருக்கிறேன், பொறித்திருக்கிறேன் என்று கூட சொல்வார். அந்த இதயத்தில் எழுதிய ஒரு கடிதம் என்று கூட அவர்களை அழைக்கின்றார். ஏனென்றால் அவர் மிகவும் துன்பப்பட்ட பொழுது இந்த பிலிப்பு நகரில் வாழ்ந்த மக்கள் சிறையில் அவர் இருந்தாலும் அவருக்கான உதவிகளை எல்லாம் அவர்கள் ஆர்வத்தோடு செய்தார்கள், தன்னை மறந்து விடவில்லை. எனவே தன்னுடைய ஆழ்ந்த அன்பை அந்த மக்கள் வால் செலுத்துவதை காட்டுவதை இந்த அருமையான மடல் நமக்கு அன்பு மக்களை சுட்டி காட்டுகிறார். இதில் தான் அந்த மக்களுக்கு ஊடாக சொல்கிறார், என் அன்புக்குரியவர்கள் நீங்கள், ஆனால் உங்கள் நடுவில் போட்டிகளும் பொறாமைகளும் இருக்கின்றன. விலங்குகளைப் போல பிறரை கதறி குதறி கொல்லலாம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள். உடன் வாழுகின்ற பிறரை எல்லாம் உங்களுக்கு சமமானவர்கள் என்றோ மாண்பானவர்கள் என்றோ அன்புக்குரியவர்கள் என்றோ அன்பு செய்யப்பட வேண்டியவர்கள் என்றோ நீங்கள் கருதாமல் போட்டி மன மனநிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். என் அன்புக்குரியவர்கள் நீங்கள், ஆனால் உங்கள் நடுவில் அப்படி இல்லையே என்று அவர் மனதில் வேதனையை கொண்டு பதிவு செய்துதான் சொல்கிறார். உங்களை சார்ந்தவற்றில் அல்ல, பிறரை சார்ந்தவற்றில் அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள்.
ஒரே எண்ணமும் ஒரே அன்பும் ஒரே உள்ளமும் கொண்டிருங்கள். ஏன் உங்களுக்குள் அடித்துக் கொள்கிறீர்கள்? ஏன் பொறாமையில் வளர்ந்து வருகிறீர்கள்? அது கிறிஸ்துவுக்குரிய மனநிலை இல்லையே. எனவே கிறிஸ்துவுக்குரிய மனநிலையை உங்களதாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்வதற்குத்தான் அவர் கிறிஸ்து இயேசுவில் இருந்த அதே மனநிலை அன்பு மக்களை உங்களிலும் இருக்கட்டும் என்று அருமையாக வாழ்த்துகிறார். இந்த மனநிலை என்ன? ஆறாவது இறை சொற்றொடரில் தொடங்கி அவர் சொல்ல தொடங்குகிறார். கடவுளுக்கு இணையாக இருக்க வேண்டிய ஒன்றை அவர் விடாமல் பற்றி கொண்டிருக்க ஒன்றாக கருதவில்லை. மாறாக தன்னையே அவர் வெறுமையாக்கினார். அடிமையுடைய அந்த தன்மையை பூண்டார். மனிதருக்கு ஒப்பானார். அதுவும் சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவிற்கு அவர் தன்னை கீழ்ப்படுத்தி கொண்டார் என்று அருமையாக சொல்கிறார். இதுதான் கிறிஸ்துவுடைய மனநிலை என்று அவர் பிலிப்பிய மக்களுக்கு அவர் கற்றுத் தருகிறார். அப்படியானால் அன்பின் நிமித்தமாக ஒருவர் தன்னை எவ்வளவு விட்டு கொடுக்க முடியுமோ, பிறர் மேல் கொள்கின்ற அன்பின் நிமித்தமாக ஒருவர் தன்னை எவ்வளவு இழக்க முடியுமோ, எவ்வளவு வலிகளையும் துயரங்களையும் தாங்க முடியுமோ, எவ்வளவு தன்னை தாழ்த்தி கொள்ள முடியுமோ, இதில் தான் கிறிஸ்துவுடைய மனநிலை வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறார். இதை கண்டுணராத ஒருவர் கிறிஸ்துவின் மனநிலையில் வாழ்வதில்லை. பிறர் தன்னை அவமானப்படுத்தினாலும், பிறர் தனக்கு எதிராகவே இருந்தாலும், பிறர் தன்னை புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும், ஒருவர் பிறருக்காக வாழ முற்படுகின்ற பொழுது, முயற்சிக்கின்ற பொழுது அவர் கிறிஸ்துவின் மனநிலையில் வாழ முயற்சிக்கிறார் என்பதுதான் பொருள். இதை அருமையாக வாழ்ந்து காட்டிய பலர் உண்டு, பல புனிதர்கள் இருக்கிறார்கள். ஆயினும் தலை சிறந்த இரண்டு புனிதர்களைத்தான் நம்முடைய விழா நாட்களில் நாம் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். எப்படி இவர்களால் அந்த கிறிஸ்துவின் மனநிலையில் தங்களை இழந்து, தங்களை தாழ்த்தி கொண்டு, தங்களையே பிறருக்காக தந்து அதில் கிறிஸ்துவின் மனநிலையை கண்டுகொண்டும் அதில் வாழ்வதற்கும் அவர்கள் முயன்றார்கள் என்று நாம் சிந்தித்து பார்ப்பது நல்லது. முதன்மையாக அது கிறிஸ்துவில் வெளிப்பட்டதையே அவர்கள் கண்டுகொண்டார்கள். பிறருக்காக தன்னை தருவது, பிறருக்காக தன்னை இழப்பது, தனக்கென இருப்பதையும் விட்டு தருவது என்பதெல்லாம் பேதுரு கிறிஸ்துவை நேரடியாக கண்டே அவர் கற்றுக்கொண்டார். ஆண்டவரே, நீர் எங்கு சென்றாலும் நான் உம்மை பின் செல்வேன் என்று ஒருவன் ஓடோடி வந்து சொல்கிறான்.
ஆண்டவர் இயேசு அவனை திரும்பி பார்த்து மிக அமைதியாக சொல்கிறார், வானத்து பறவைகளுக்கு கூடு இருக்கின்றன, நரிகளுக்கும் வளைகள் இருக்கின்றன, தங்குவதற்கு எல்லா இடமும் உண்டு. ஆனால் மானிட மகனுக்கோ தலை சாய்க்கவும் தங்குவதற்கும் இடம் இல்லை. ஆக தனக்கென எதையும் வைத்துக் கொள்ளாத ஒரு மனநிலைதான் இயேசு கொண்டிருந்த மனநிலை. என்னை பின் செல்ல விரும்புகிறாயா? அப்படி என்றால் தன்னையே துறந்து என்றுதான் ஆண்டவர் சொல்கிறார். இதுதான் முதல் நிபந்தனை அவர் தருவது. அவருடைய மனநிலையில் வாழ முயல்கின்ற எவரும் தன்னை துறந்துதான் ஆக வேண்டும். அதை அவர் வாழ்விலே காட்டினார். எப்படி காட்டினார்? இந்த சமுதாயத்திலே யாரெல்லாம் அவருடைய உதவியை நாடி நின்றார்களோ, பிறர் உதவியை நாடி நின்றார்களோ, அவர்களை அவரை தேடிச் செல்கிறார். நீர் விரும்புகின்றீரா என்று அவரிடமே கேட்டுக் கொள்கிறார். ஆம் ஆண்டவரே, நான் நலம் பெற விரும்புகிறேன். ஆண்டவர் அந்த மனிதனுக்கு நலம் தருகிறார் என்றால் அவர் தன்னிலையிலிருந்தே அவர் இறங்கி வருகிறார். ஆண்டவரே, என்னுடைய வீட்டிற்குள் வருவதற்கு நான் எவ்விதத்திலும் தகுதியற்றவன். நீர் இருக்கும் இடத்திலிருந்து ஒரு வார்த்தை சொல்லும், என் ஊழியன் என் மகன் குணமடைவான். இரண்டு நற்செய்தியாளர்கள் இரண்டு விதமாக சொல்கிறார். ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நான் வந்து அவனை குணப்படுத்துவேன். எவ்வளவு எளிய உள்ளம் பாருங்கள். எச்சூழலிலும் பிறர் தன்னை தேடி வந்து தன்னை உயர்வாக மதித்து கொண்டாடி பாராட்டி பெருமைப்படுத்துவது ஆண்டவர் இயேசு ஒரு பொழுதும் விரும்பிய செயல் அல்ல. வல்ல செயல்கள் பலர் செய்தது ஆண்டவர் இயேசு என்பதை நாம் நன்கு அறிவோம். ஆயினும் இறுதியாக அவர் சொல்கிறார், இதை யாரிடமும் நீங்கள் சென்று சொல்ல வேண்டாம், உன்னோடு இருக்கட்டும், பிறரிடம் சொல்ல வேண்டாம், அதை சொல்லவும் வேண்டாம். தன்னை உயர்வாக பிறர் தன்னை பாராட்டி முதல் இடத்தை தந்து பெருமைப்படுத்த வேண்டும் என்பது கிஞ்சித்தும் எள்ளளவும் அவருடைய சிந்தனையில் இல்லாதது. அதுதான் அவருடைய மனநிலை. நீங்கள் அழைக்கப்படுகின்ற பொழுது முதல் இடத்தை தேடிக் கொள்ளாதீர்கள், முந்திக் கொள்ளாதீர்கள் என்றே தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுத் தருகிறார். பிற இனத்து தலைவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும் அல்லவா? அவர்கள் அடக்கி ஆளுகிறார்கள். ஆனால் உங்கள் நடுவில் அவ்வாறு இருக்கக்கூடாது. முதல்வராக இருக்க விரும்புகின்றவர் உங்களின் தொண்டராக இருக்கட்டும் என்று கற்றுத் தருகிறார். இது கற்றுத் தருவதோடு அவர் நின்றுவிடவில்லை. நாம் அறிந்தது போல அவருடைய வாழ்வாகவே அது வெளிப்பட்டுக் கொண்டே இருந்தது. தன்னுடைய சீடர்களையோ தன்னை நாடி வந்தவர்களையோ ஆதிக்க மனநிலையோடு அடக்கி ஆண்டவர் ஆண்டவர் இயேசு அல்ல.
மாறாக அம்மக்களுக்காக எப்பொழுதும் தான் இருக்கிறேன் என்பதை தாராளமாய் தந்து கொண்டே இருந்தவர்தான் ஆண்டவர் இயேசு. அவருடைய இதயம் அவரை விட்டு கடந்து பிறர்பால் சென்று கொண்டே இருந்தது. அன்பினால் அது கசிந்துருகியது, கனிந்து வழிந்து கொண்டே இருந்தது. எம் மக்களை சந்தித்தாலும் அவர்கள் என் மக்கள் என்று அவர் ஏற்றுக்கொண்டார். சமாரியர் என்றாலும், பெனிசிய பெண் என்றாலும், கிரேக்க மொழியை பேசுபவர்கள் காண வந்தாலும், எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் என்றாலும் அவர்கள் என்னுடைய மக்கள் என்கின்ற ஒரு திறந்த மனநிலையும் பரந்த மனநிலையும் ஆண்டவர் இயேசு கொண்டிருந்த விசாலமான ஒரு மனநிலையாகவே இருந்தது. இதுதான் அவரிடமிருந்த ஒரு மனநிலை. இதைத்தான் பேதுரு அருகிலிருந்து கண்டார். அந்த மனநிலையில் வாழ முயன்றார். விழுந்தார், மீண்டும் எழுந்தார், மீண்டும் விழுந்தார், மீண்டும் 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 விழுந்தார். ஆனால் மீண்டும் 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 அவர் கற்றுக்கொண்டே இருந்தார். ஆண்டவர் இயேசுடைய அந்த மனநிலை அந்த பேதுருவில் தொற்றிக் கொண்டது என்று சொல்லலாம். இதைத்தான் ஆண்டவர் இயேசு எங்கு சோதித்து பார்க்கிறார்? நற்செய்தியின் இறுதி பகுதியில், நான்கு நற்செய்திகளிலும் யோவான் நற்செய்தியின் இறுதி பகுதியாகிய அந்த இருபத்தி ஓராவது அத்தியாயத்தில் ஆண்டவர் இயேசு தன்னுடைய மனநிலையை கொண்டவனாக தன்னுடைய சீடன் திரு அவையை தலைவனாக நியமித்த இந்த ஒரு பேதுரு இருக்கிறாரா என்று சோதித்தறிகிறார். அன்புமிக்கவர்களே, சற்று காட்சியாக நம்முடைய பார்வையில் கொண்டு வருவோம். ஒரு தியானத்தை போல. திபேரிய கடல், கலிலேய கடல், பலமுறை ஆண்டவர் இயேசு பயணம் செய்த கடல். உன்னுடைய படகை தள்ளி கொண்டு வா என்று பேதுருவிடம் கட்டளையிட்ட இடம், ஆண்டவர் இயேசு பேதுருவை அழைத்த இடம். பேதுருவும் அவருடைய காலில் விழுந்து என்னை விட்டு அகன்று போகும், ஏனென்றால் நான் பாவி ஆண்டவரே என்று சொன்ன அந்த கடல், அந்த கடலோரம். இதில் தான் ஆண்டவர் இயேசு மீண்டும் பேதுருவுக்கும் சீடர்களுக்கும் காட்சி அளிக்கின்றார். உயிர்த்த ஆண்டவர், வாருங்கள் என் மக்களே, அமர்ந்து உண்ணுங்கள் என்று அவர்களிடமிருந்து மீனை வாங்கி அதை சுட்டு தான் கொண்டு வந்த உணவை அவர்களோடு இனிதே பகிர்ந்து உண்டு மகிழ்கின்ற அந்த கால பொழுதிலே அந்த திபேரிய கடல் தீரமாக சற்று அவர் அழைத்து செல்கிறார் பேதுருவை தனியாக. யோனாவின் மகனான சீமோனை, இவர்களை விட நீ என்னை அன்பு செய்கிறாயா? என்னை அதிகமாக இவர்களை விட நீ அன்பு செய்கிறாயா? ஆம் ஆண்டவரே, நான் உம்மை அன்பு செய்கிறேன் என்பது உமக்கு தெரியுமே, என் ஆடுகளை நீ மேய். எளிதாக ஆண்டவர் இயேசு சொல்கிறார். இரண்டாம் முறையாக யோனாவின் மகனான சீமோனை, எல்லாரையும் விட நீ என்னை அதிகமாக அன்பு செய்கிறாயா? ஆம் ஆண்டவரே, உமக்கு அது தெரியும் தானே, என் ஆடுகளை நீ பேணி வளர். மூன்றாவது முறையாகவும் ஆண்டவர் கேட்கின்றார். தன்னுடைய மனநிலையை இந்த பேதுரு கொண்டிருப்பாரா கொண்டிருக்கிறாரா என்பதற்காக பேதுரு துடித்து நிற்கிறார், தவித்து நிற்கின்றார். தயங்கிய ஆண்டவரிடம் சொல்லுகிறார், உமக்கு தெரியாதா என்ன? நான் உம்மை அன்பு செய்கிறேன் என்பது உமக்கு தெரியுமே, என்னுடைய ஆடுகளை நீ பேணி வளர். அன்பு மக்களே, இந்த ஆடுகளை பேணி வளர்ப்பதும் ஆண்டவர் இயேசு அன்பை இந்த மக்களுக்கு தருவதும் தான் அந்த மனநிலையின் வெளிப்பாடாகவே இருந்தது. போட்டியும் பொறாமையும் நிறைந்த உலகத்தில், ஒருவர் ஒருவரை வீழ்த்த துணிகின்ற ஒரு உலகத்தில் பணி செய்ய இருக்கின்ற இவன் என்னுடைய மக்களை அன்போடு மேய்ப்பது, அன்போடு கண்காணிப்பது, ஒற்றுமையில் இணைத்து கொண்டு வருவது, பிரிந்தவர்களை ஒப்புரவாக்குவது, அவர்கள் உயர்வுக்காக உழைப்பது, தன்னை இழப்பது, அதனால் பிறரில் அவன் தன்னை கண்டுகொள்வது, இதுதான் ஆண்டவர் இயேசு பேதுருவில் விரும்பிய மனநிலையாக இருந்தது. பேதுரு அதற்காகவே உழைத்தார், அதற்காகவே களைத்தார், தன் உயிரையும் இறுதியாக தந்தார் என்பதை நாம் நன்கறிவோம். பவுலடியாரை சற்று நாம் நோக்குவோம். பேதுருவை போல அல்ல அவர். பேதுருவுக்கும் பவுலுக்கும் பாரதூர வித்தியாசம். பிறப்பின் பின்னணி என்றாலும், வளர்ப்பின் பின்னணி என்றாலும், படிப்பின் பின்னணி என்றாலும், அவர்கள் கொண்டிருந்த விருப்பங்கள் என்றாலும் இருவருக்கும் பாரதூர வித்தியாசம். ஆயினும் இயேசுவை போல வாழ முயன்றதில் இருவருமே இணைந்து சென்றார்கள். இருவரும் தூண்களாக இந்த திரு அவைக்கு அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். பவுலடியாரிடமும் இதே ஒரு அனுபவத்தை ஆண்டவர் இயேசு தருகிறார். நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று பேதுருவிடம் கேட்ட அதே ஆண்டவர் இயேசு தமஸ்கை நோக்கி எருசலேமில் இருந்து செல்கின்ற பவுலை தடுத்து ஆட்கொள்கின்றார். திருத்தூதர் பணிகளில் நாம் வாசிக்கின்றோம். கீழே விழுகின்றார் குதிரையிலிருந்து. சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்ற குரலை அவர் கேட்கின்றார். இயேசுவை நேரடியாக பார்த்ததில்லை, பேதுருவை போல பின்தொடர்ந்தவரும் அல்ல, அழைக்கப்பட்டவரும் அல்ல. ஆனால் இந்த குரலை கேட்டவுடன் ஆண்டவரே நீர் யார் என்ற கேள்வி அவர் எழுப்புகிறார். நீ துன்புறுத்துகின்ற நாசரேத்து இயேசு நான் என்பதுதான் பதிலாக இருக்கிறது. அந்த இயேசுவை அவர் கண்டதில்லை, அவரை துன்புறுத்தவில்லை. ஆனால் அவருடைய மக்களை அவர் துன்புறுத்துவதாக உணர்ந்து கொள்ளுகிறார்.
எனவே இந்த கிறிஸ்துவுக்காக உழைப்பது என்பதெல்லாம் அவருடைய மக்களுக்காக வாழ்வது, அந்த மக்களுடைய உயர்விலே மகிழ்வது, அந்த மக்களுக்காக தன்னை இழப்பது என்பதை பவுலடியார் தன்னுடைய வாழ்வில் கற்றுக்கொண்டே இருந்தார். இதை மிக அருமையாக கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் மடலில் பதினோராவது அத்தியாயத்தில் சொல்வார். களைத்து சோர்ந்த நிகழ்வுகளை எல்லாம், பிறருடைய வாழ்வுக்காக தன்னை இழந்த நிகழ்வுகளை எல்லாம், எத்தனை முறை கைப்பற்றப்பட்டிருக்கிறேன், எத்தனை முறை கைதியாக இருந்திருக்கிறேன், எத்தனை முறை நான் சாவின் விளிம்பிலும் நின்று மீண்டிருக்கிறேன், எத்தனை முறை நான் நாடு கடத்தப்பட்டிருக்கிறேன், எத்தனை முறை நாற்பதற்கு ஒன்று குறைவாக அடிபட்டிருக்கிறேன், காட்டிலும் நாட்டிலும் துயர்களை சந்தித்திருக்கிறேன், யூத மக்களாலும் பிற மக்களாலும் நான் வெறுத்து ஒதுக்கப்பட்டிருக்கிறேன் என்றெல்லாம் பட்டியலிடுகின்ற பவுலடியார் அந்த கிறிஸ்துவுக்காக எல்லாருக்கும் நான் எல்லாமுமானேன் என்று சொல்கிறார். பதினொன்றாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஓராவது இறை சொற்றொடர், நான் சிலரையேனும் கிறிஸ்துவுக்கு கொண்டு வருவதற்கு நான் எல்லாருக்கும் எல்லாமுமாக பிறருக்கு அடிமையாகவே என்னை மாட்டிக்கொண்டேன் என்று சொல்கிறார். ஆக அந்த கிறிஸ்துவுடைய மனநிலையில் அவர் வளர்வது என்பது தன்னையே இழந்து கொண்டிருப்பதுதான் என்பதை அவர் தன்னுடைய வாழ்வில் புரிந்து கொண்டார். இதைத்தான் அவர் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் மூன்றாம் அதிகாரத்தின் எட்டாம் இறைவசனத்தில் சொல்கிறார். நான் எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் குப்பை என கருதுகிறேன், காரணம் கிறிஸ்துவை மட்டும் நான் ஆதாயமாக்கிக் கொள்ள முயல்கிறேன். என்னுடைய படிப்பு, நான் பென்யமீன் குலத்தை சார்ந்தவன் என்ற இருமாப்பு, நான் பரிசேயன் என்ற ஒரு என்னுடைய பெருமை, இது யாவற்றையும் நான் துறந்து கிறிஸ்துவுக்காக என்னையே இழக்க நான் முன் வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இது நாம் நம்முடைய பங்கில் பவுலடியார் சொல்லுவது போல அந்த கிறிஸ்துவின் மனநிலையில் வாழ முற்படுகிறோமா? ஒருவேளை பவுலடியார் பிலிப்பிய மக்களை அன்பு செய்தது போல நம்மையும் அன்பு செய்யவில்லையா? கண்டிப்பாக ஆழ்ந்து அன்பு செய்கிறார். கிறிஸ்துவை போல பேதுருவும் நம்மை ஆழ்ந்து அன்பு செய்கிறார். ஆனால் பவுலடியார் எழுதியது போல நம் நடுவில் போட்டி பொறாமைகள் இல்லையா? கட்சி மனநிலைகள் இல்லையா? பிரிந்து வாழுகின்ற எண்ணங்கள் நம் நடுவே இல்லையா? நம் நடுவில் இருக்கத்தானே செய்கின்றன. குழுக்களாக நாமும் செயல்படத்தானே செய்கிறோம். கிறிஸ்து பிளவுண்டாரா? கிறிஸ்து உடைபட்டு நிற்கிறாரா?
இல்லையே. அப்படி என்றால் நாம் எப்பொழுதெல்லாம் இணைந்து வந்து வாழ்கிறோமோ, ஒரே மனதோடும் ஒரே அன்போடும் ஒரே உள்ளத்தோடும் உணர்வோடும் எண்ணத்தோடும் வாழ்கிறோமோ, அப்பொழுதுதான் நம்மில் கிறிஸ்து வளர்கிறார். அவருடைய மனநிலை உருவாகி கொண்டே இருக்கிறது. நம்மில் இருக்கின்ற பேதங்கள், நம்மில் இருக்கின்ற தன்னல உணர்வுகள், நான் உயர்ந்தவன் என்ற எண்ணம், நான் அதிகாரத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்ற விருப்பம், நானே இந்த பங்கினுடைய தலைவராக எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்ற ஆர்வம், நானே அன்பியங்களில், நானே இதில் தலைமைத்துவத்தில் என்றெல்லாம் இருக்கின்ற மனநிலைகள் எங்கே இருக்கின்றனவோ அங்கு கிறிஸ்துவுடைய மனநிலை வெளிப்படுவதே இல்லை. மாறாக நாம் ஒருவர் ஒருவர் கடித்து குதறுகின்ற விலங்குகளைப் போல இருக்கிறோம் என்று பவுலடியார் சொல்வது உண்மையாகவும் கூட இருக்கலாம். அன்பு மக்களே, இவற்றை கடந்து செல்லுகின்ற ஒருவர் தான் கிறிஸ்துவுடைய மனநிலையில் இருக்க முடியும், வாழ முடியும். புனித பேதுரு அவ்வாறு வாழ முயன்றவர். புனித பவுலும் அவ்வாறே தன்னை இழக்க முன் வந்தவர், கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொண்டவர். நம்முடைய பங்கு இந்த இருவரையும் நம்முடைய சிறந்த பாதுகாவலர்களாக கொண்டிருக்கின்ற நிலையிலே நாமும் அந்த கிறிஸ்துவின் மனநிலையில் அவர்களைப் போல வாழ முற்படுவோம். பிறரை உயர்வாக கருதுவோம். பிறரை அன்பு செய்வதனால் மகிழ்வடைவோம். பிறருடைய வளர்ச்சியில் நம்முடைய மகிழ்ச்சியும் இருக்கிறது என்பதை கண்டுகொள்வோம். இவ்வாறு இணைந்து செயலாற்றுகின்ற பொழுது கிறிஸ்து நம் நடுவே உருவாகிறார், நம் உறவாகிறார், நம் உயிருமாகிறார், நம்முடைய வாழ்வும் ஆகிறார். அவருடைய மனநிலை நம்மில் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அது ஒரு பங்காக மட்டுமல்ல, நாம் வாழுகின்ற நம்முடைய குடும்பத்திலும் அது உருவாக வேண்டும். கணவன் மனைவிக்காக தன்னை இழப்பதும், மனைவி தன்னுடைய கணவனுக்காக தன்னை விட்டு தருவதும், பிள்ளைகளுடைய உயர்வுக்காக இருவரும் தியாகம் செய்வதும், பெற்றோருடைய மரியாதை மாண்புக்காக பிள்ளைகள் தங்களை இழந்து முன் வருவும் தான் கிறிஸ்தவ வாழ்வின் செழுமை, கிறிஸ்தவ பண்பின் வளமை. அந்த மனநிலையை நம்மில் உருவாக்க இறைவனிடம் வேண்டுவோம். நம்முடைய புனிதர்களுடைய பரிந்துரையை நாடி நிற்போம். நம்முடைய அருமையான இந்த இறை சமூகம், பல பங்குகளுக்கெல்லாம் தாயாகிய விளங்கிய பழம்பெரும் அருமையான இறை சமூகம், அந்த புனிதர்களுடைய வழிகாட்டுதலில் ஆண்டவர் கிறிஸ்துடைய மனநிலையில் அவர் கொண்டிருந்த ஆழ்ந்த அன்பை, பிறருக்காக வாழ்வதில் அவர் கொண்டிருந்த மகிழ்வை நாமும் கொண்டு வாழ்வதற்கு முயல்வோம். இந்த இரு பெரும் புனிதர்கள் பேதுரு மற்றும் பவுல் நமக்கென என்றும் பரிந்து பேசட்டும். ஆமென்.